ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
What you want to say? I don't go back.
போகுமிடமெல்லாம் இதே தொந்தரவு. அமித்ஷாஜிக்கு போன் போடுங்க. சாலையில் மல்லுக்கட்டிய கவர்னர், திபுதிபுவென இறங்கிய கமாண்டோக்கள். கேரளத்தில் அதிகரிக்கும் அரசியல் பரபரப்பு.
Amit Shah साहब से बात करो और नहीं तो फिर प्राइम मिनिस्टर के यहाँ बात करो। No, I will not go. You are giving them protection here.
Kerala ஆளுநர் ஆரிஃப் முகமது கானுக்கும் அம்மாநில பினராயி விஜயன் அரசுக்கும் தொடர்ந்து மோதல் போக்கு நீடித்து வருகிறது. கடந்த ஜனவரி 25ஆம் தேதி கேரள சட்டப்பேரவை கூட்டத்தொடர் முதல் கூட்டம் தொடங்கியது. அதில் கொள்கை உரையை வாசித்த ஆளுநர் ஆரிஃப் முகமது கான், நான் இப்போது கடைசி பேராவை படிக்கிறேன் என கூறி மொத்தம் 62 பக்க கொள்கை உரையில் 136 பத்திகள் இருந்த நிலையில் அவற்றில் கடைசி பத்தியை மட்டும் படித்துவிட்டு சட்டப்பேரவையை விட்டு வெளியேறினார். வெறும் 1.17 நிமிடத்தில் உரையை முடித்த ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் 5 நிமிடங்களிலேயே சட்டப்பேரவையை விட்டு வெளியேறினார். இந்த சம்பவம் கேரள பேரவையில் சலசலப்பை ஏற்படுத்தியது. இது ஒருபுறம் இருக்க, கவர்னருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் அம்மாநில அரசு வழக்கு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கேரள பல்கலைக்கழகத்தின் செனட் அவைக்கு 4 மாணவர்களை ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் நியமனம் செய்தார். ஆனால் இவர்கள் வலதுசாரி ஆதரவாளர்கள் என ஆளும் மார்க்சிஸ்ட் கட்சியும் அதன் மாணவர் அமைப்பான SFIயும் எதிர்ப்பு தெரிவித்து ஆளுநரின் போக்கை தொடர்ந்து கண்டித்து வருகின்றன. இந்த நிலையில் கடந்த ஜனவரி 27ஆம் தேதி ஆரிஃப் முகமது கான் கொல்லம் அடுத்த கொட்டாரக்கரா என்ற இடத்தில் உள்ள சுவாமி சதானந்தா ஆசிரமத்திற்கு சென்றார். அப்போது கொல்லம் அருகே நிலமேல் பகுதியில் ஆளுநருக்கு எதிராக SFI மாணவர் சங்கத்தினர் கருப்பு கொடி காட்டி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த சமயம் முழக்கம் எழுப்பிய SFI மாணவர் சங்கத்தினர் சங்கி ஆளுநரே கோ பேக், சங்கி ஆளுநரே கோ பேக் என முழக்கமிட்டனர். இதை கேட்டு ஆத்திரமடைந்த ஆளுநர் உடனடியாக தனது கான்வாய் வாகனத்தை நிறுத்தச் சொல்லியுள்ளார். உடனே காரை விட்டு கீழே இறங்கிய ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் கையை உயர்த்தி SFI மாணவர் சங்கத்தினரிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட SFI மாணவர்களை கைது செய்யும் வரை இங்கிருந்து நகர மாட்டேன் என கூறி அருகிலிருந்த டீக்கடையில் தர்ணாவில் ஈடுபட்டார். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் ஆளுநருக்கும் SFI மாணவர் சங்கத்தினருக்கும் வாக்குவாதம் முற்ற போலீசார் SFI மாணவர் சங்கத்தினரை தடுத்து நிறுத்தினர்.
இதை அடுத்து டீ கடையில் தர்ணாவில் ஈடுபட்ட ஆளுநரிடம் போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது தனது உதவியாளர் மோகன் என்பவரை அழைத்த ஆளுநர் ஆரிஃப் முகமது கான், அமித்ஷாவுக்கு போன் போடுங்கள், நான் அவரிடம் பேச வேண்டும். பிரதமருக்கும் போன் செய்யுங்கள், நான் அவரிடமும் பேச வேண்டும். இல்லையென்றால் இந்த இடத்தை விட்டு நான் நகர மாட்டேன். காவல்துறையே சட்டத்தை மீறினால் யார் சட்டத்தை காப்பாற்றுவது என டீ கடை சேரில் அமர்ந்து கோபமாக பேசினார். இதை அடுத்து அங்கிருந்த போலீசார் ஆளுநரை சமாதானம் செய்தனர். ஆனால் SFI மாணவர் சங்கத்தினர் மீது FIR பதிவு செய்யும் வரை நகரமாட்டேன் என பிடிவாதமாக இருக்க கேரள டிஜிபியான ஷேக் தர்வேஷ் சாஹிப் கவர்னரை தொடர்பு கொண்டு பேசினார். அப்போது கேரள டிஜிபியிடம் பேசிய கவர்னர், போராட்டம் நடத்தியவர்கள் மீது நான் பெயிலபிள் பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என கட்டளையிட்டதாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து போலீசார் SFI மாணவர் சங்கத்தின் 12 பேர் மீது FIR பதிவு செய்யப்பட்டதாக தெரிவிக்க, அதை ஏற்க மறுத்த ஆளுநர் 50 பேருக்கு மேல் போராட்டம் செய்தனர், ஆனால் 12 பேர் மீதுதான் வழக்கா, இந்த விஷயத்தில் போலீசார் சதி செய்கின்றனர் என கூறி வாக்குவாதம் செய்தார். அதைத் தொடர்ந்து ஆளுநர் தர்ணா குறித்த தகவல் அறிந்து சம்பவ இடத்தில் கூட்டம் கூட நிலைமை மோசமானது. இதை அடுத்து தனது 2 மணி நேர தர்ணாவை முடித்துக் கொண்டு சதானந்த ஆசிரமத்திற்கு புறப்பட்டுச் சென்றார். புறப்படும் முன்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஆளுநர் ஆரிஃப் முகமது கான், மாணவர் அமைப்பு என்ற பெயரில் குண்டர்கள் என் காரின் அருகே வந்து தாக்க முயன்றனர். ஆனால் கேரள போலீசார் போராட்டக்காரர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு அவர்களை காப்பாற்ற முயற்சிக்கின்றனர். சட்டத்தை காக்க வேண்டிய காவல்துறையே அதை செய்யவில்லை எனில் சட்டத்தை யார் காப்பது? இதுவே முதல்வருக்கு நடந்திருந்தால் போலீசார் இப்படியா செயல்பட்டிருப்பார்கள்? கேரள முதல்வர் பினராயி விஜயன் ஆதரவில்தான் மாணவர் அமைப்பு என்ற பெயரில் இந்த போராட்டங்கள் நடக்கின்றன. ஒட்டுமொத்த காவல்துறையும் முதல்வரின் பேச்சை கேட்டு அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கின்றனர். இவை குறித்து மத்திய அரசுக்கு அறிக்கை அனுப்புவேன் என கூறினார். இதையடுத்து சில மணி நேரங்களிலேயே கேரள ஆளுநருக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் மத்திய ரிசர்வ் படையை கொண்ட Z+ பாதுகாப்பு வழங்கியது. அதைத் தொடர்ந்து கண்டன அறிக்கை வெளியிட்ட கேரள முதல்வர் பினராயி விஜயன், கவர்னருக்கு சிறந்த பாதுகாப்பு வழங்கப்பட்டு வருகிறது. மக்களின் வாழ்வாதாரத்திற்கான பட்ஜெட்டை முறைப்படி கவர்னருக்கு வாசிக்க நேரமில்லாமல் கடைசி பத்தியை மட்டும் வாசித்தது அரசியல் சாசனத்தை அவமதிக்கும் செயல். கொள்கை விளக்க உரையை வாசிக்க நேரமில்லாத ஆளுநருக்கு எப்படி 1.5 மணி நேரம் போராட்டம் நடத்த அவருக்கு நேரம் இருக்கிறது என விமர்சித்துள்ளார். மேலும் முதல்வர் பினராயி விஜயன் தலைமையில் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் டெல்லிக்கு சென்று ஆளுநரை திரும்பப் பெற கோரியும் மாநிலத்திற்கு முறையாக தர வேண்டிய நிதியினை அளிக்க வலியுறுத்தியும் ஆர்ப்பாட்டம் நடத்தவிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதமும் இதேபோல் SFI அமைப்பினர் போராடிய போது கேரள ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் சாலையில் இறங்கி எதிர்ப்பு தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பாஜக ஆட்சியில் இல்லாத மாநிலங்களில் ஆளுநர்களுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் தொடர்ந்து மோதல் போக்கு நிலவி வருகிறது. இந்த சம்பவம் கேரளாவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.